நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா B M W கார்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வர எல்லா கார்கள்லையுமே வந்து ஸ்மார்ட் கீலாம் வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவோம்னா காரை வந்து லாக் பண்ணிக்குவோம், அன்லாக் பண்ணிக்குவோம், இந்த மாதிரி வசதிகள்லாம் வந்து பண்ணுவோம். விண்டோ வந்து ஏற்றி விடுவோம், இந்த மாதிரி ஒரு சில வசதிகள்லாம் வந்து பண்ணுவோம். ஆனால் B M W பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேவுடைய வந்து டச் ஸ்க்ரீன் வசதியுடைய கீ வந்து அவங்களுடைய கார்களில் வந்து வரும். ஸ்மார்ட் கீயோடு சேர்த்து டச் ஸ்க்ரீன் வசதியும் வந்து வருது. அதில் வந்து என்னென்ன மாதிரி வசதிகள்லாம் நம்ம இருக்குன்னு என்னென்ன நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா இன்ஜினை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வசதி வந்து முதல்ல வரக்கூடிய வசதி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜ் போட்டு தான் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். சார்ஜ் ஒருவேளை நீங்கள் போடலை அப்படின்னாலுமே கூட மூணு மாதத்துக்கு வந்து தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சார்ஜ் போடுறது அப்படிங்கிறது வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங். ஜஸ்ட்டு காரில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரேல வந்து இந்த ஸ்மார்ட் கீயை வந்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதும், அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஆயிரும். இதில் வந்து கார் பற்றின விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கார் பற்றின விவரங்கள் அப்படின்னா எப்போ வந்து அடுத்த சர்வீஸ் வந்து எப்போ விடணும், இன்ஜின் ஆயிலோட லெவல் வந்து எவ்வளோ இருக்குது, கூலண்ட் வந்து எவ்வளோ அளவு இருக்குது, அதை எப்போ வந்து சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி விவரங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து லாக் பண்ணிக்கலாம், டோர் வந்து லாக் பண்ணிக்கலாம், விண்டோ வந்து லாக் பண்ணிக்கலாம், பேக்கில் வரக்கூடிய பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், லைட்ஸை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வசதிகள்லாம் வந்து இருக்குது. அடுத்து வந்து கிளைமேட் கண்ட்ரோல், உள்ளே வந்து எத்தனை மணிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ப்ரீ பிளான் பண்ணி முன்னாடியே நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வந்து அப்ளிகேஷன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் கீயோட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய ஒரு ஃபியூச்சர் என்ன அப்படின்னா பார்க்கிங். ஒரு கார் ஒரு இடத்துல நிப்பாட்டிங்க அப்படின்னா அந்த கீ மூலியமாக காருக்குள்ளே நீங்கள் போகாமலே காரை வந்து ஜஸ்ட் முன்னாடி வந்து நகர்த்த முடியும். அந்த மாதிரி வசதியும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து சின்ன ஒரு கீ தான், அந்த கீழே வந்து டிஸ்பிளே போட்டு அதில் வந்து பல வசதிகளை வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி வந்து B M W நிறுவனம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.